தூத்துக்குடியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த 350 சிலம்பாட்ட மாணவர்கள் உடற்பயிற்சி, உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி சுமார் ஒரு மணி நேரம் ஒரு வினாடி தொடர்ந்து சிலம்பம் செய்து டிவைன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். உலக சாதனை செய்த மாணவர்களுக்கு பரிசு கோப்பை, சான்றிதழ், பதக்கம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பக்கூடம் தமிழ்நாடு சார்பில் உடற்பயிற்சி, உடல் நலம், ஆரோக்கியம் ஆகியவற்றை வலியுறுத்தி ஒரு மணி நேரம் ஒரு வினாடி தொடர்ந்து சிலம்பம் செய்து உலக சாதனை நிகழ்த்தும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் சென்னை, செங்கல்பட்டு, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 350 மாணவர்கள் கலந்து கொண்டு உள்சுத்து, வெளிச்சுத்து, தலை சுற்று, இரண்டு வீடு சுத்து ஆகிய சிலம்பக்கலையை ஒரு மணி நேரம் ஒரு வினாடி செய்து டிவைன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பம் கூடம் சார்பில் உலக சாதனைக்கான சான்றிதழ், பதக்கம் மற்றும் பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை வீரத்தமிழன் போர்க்கலை சிலம்பக்கூட செயலாளர் சிலம்பாட்ட மாஸ்டர் சுடலைமணி மற்றும் துணை செயலாளர் வெள்ளை ராஜா ஆகியோர் செய்திருந்தனர். இதில் ஏராளமான சிலம்பாட்ட மாஸ்டர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
வேர்ல்டு சிலம்பம் தூத்துக்குடி புதுக்கோட்டையில வச்சு நடந்துச்சு. நாங்க இன்னைக்கு ஒரு மணி நேரம் சிலம்பம் சுத்தினோம். அதுல நாங்க உள் சுத்து, வெளி சுத்து, தலைவட்டு, இரட்டை வீச்சு எல்லாமே போட்டோம். நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இது இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த கலையும் கூட, பாதுகாப்பானது கூட. இன்னைக்கு சிலம்பம் சுத்தினதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சர்டிஃபிகேட், மெடல்ஸ் எல்லாம் தராங்க. இதுல நாங்க இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம்.
வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Divine World Book of Record சிலம்பத்தில் வந்து இங்கே நடத்தியிருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டம். நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே இதில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உடல் பயிற்சி உடல் ஆரோக்கியம் என்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாரும் ஒரு மணி நேரம் சிலம்பம் சுற்றி 4 வகையான சுற்றுகளை ஒரு மணி நேரம் தொடர்ந்து சுற்றி இதில் வந்து எல்லா குழந்தைகளும் பங்கு பெற்றிருக்காங்க. இதில் வந்து சென்னை மாவட்டத்துலேருந்து நாங்கள் இங்கே வந்து கலந்துக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண் குழந்தைகள் இந்த சிலம்பத்தில் வந்து இதில் இவ்வளோ பங்கு பெறுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய இந்த சிலம்பத்துக்காக நிறைய ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக நிறைய குழந்தைகள் வந்து பலன் பெற்று வராங்க. நாங்களும் அந்த சிலம்பத்தில் ஒரு வீரராக இருக்கிறோம், வீராங்கனைகளாக இருக்கிறோன்றதுல நாங்கள் பெருமிதம் அளிக்கிறோம். நன்றி.
ரெக்கார்ட்ஸ்ல இடம் பெற்றுக்கோ. ஓகேவா? கிளாப் பண்ணுங்க.
ஸோ நம்ம தலைமையில நம்ம 1 hour world record பண்ணிருக்கோம். நம்ம பண்ணதுக்கான தலைப்பு என்னன்னா, உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன வேணும்? உடல் பயிற்சி வேணும் அப்படிங்கிற ஒரு தீம் எடுத்து நம்ம இங்க வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணிருக்கோம். ஸோ இதுல வந்து 350 குழந்தைங்க நீங்க கலந்துருக்கீங்க. 350 குழந்தை நேரம் நம்ம வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணியாச்சு. ஸோ முதல் முதல்ல உடற்பயிற்சி நமக்கு இது ஆரோக்கியத்துக்கு தேவை அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த சென்ட் ஜோசப் மெட்ரிக் ஸ்கூல்ல நம்ம பண்ணியிருக்கோம். ரெக்கார்ட்ஸோட உடற்பயிற்சியோட உடற்பயிற்சின்னு உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிற வேர்ல்ட் ரெக்கார்டை ஒவ்வொருத்தவங்களோட பேரும் நாங்க பதிவு பண்றோம். ஓகேவா? இப்ப
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க மேம், இங்க பாருங்க மேம். ஓகே,
அப்படியே ஆ.
சென்னையில எங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.